மாசிதோனியா பகுதியின் முக்கிய நகரமான பிலிப்பு என்ற நகரத்துக்கு பவுலும் சீலாவும் லூக்கா தீமோத்தேயு ஆகியோருடன் சேர்ந்து இறை வார்த்தைகளை அறிவிப்பதற்காக அவியர் போனாங்க. அந்த இடத்துல லிதியா என்ற பெண் வந்து பவுல் பேசுவதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் லிதியாவின் உள்ளத்தை திறந்தார். அந்த லிதியாவுக்கு ஆண்ட பவுல் பேசுவதை கேட்கறதுக்காக வேண்டி ஆண்டவர் லிதியாவின் உள்ளத்தை திறந்து லிதியாவும் அவரது வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் வீட்டிலே தங்கி இருந்து அந்த நகரத்தை சுற்றி உள்ள இடங்களிலெல்லாம் போய் மக்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியை பரப்பி வந்துட்டு இருந்தாங்க. அதே ஊரில் நகர வீதிகள் எல்லாம் குறி சொல்லக்கூடிய ஒரு பெண், அடிமை பெண்ணா இருந்தா. அவள் குறி சொல்வது அவளது தொழிலாகவே வச்சு அவளுடைய எஜமானர்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும்படியாக அவ குறி சொல்லி வந்தா. பவுலும் சீலாவும் அவரோடு இருந்தவர்களும் அந்த வழியாக ஜெபம் செய்ய போகும் இடத்திற்கு போய் கொண்டிருக்கும் போது அந்த குறி சொல்லக்கூடிய ஒரு பெண் அவர்களை பின்தொடர்ந்து, இவர்கள் உன்னத கடவுளின் பணியாளர்கள், மீட்பின் வழியை உங்களுக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டு கூறினார். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மூன்று நாள் இல்ல, இப்படியே அவிய போற நாட்கள் எல்லாம் பல நாட்கள் இந்த குறி செல்லக்கூடிய பெண் சத்தமிட்டு கூறியிருந்தார். ஒரு நாள் பவுலும் சீலாவும் போய் கொண்டிருந்த போது பவுலுக்கு மிகவும் கோபம் வந்துட்டு. கோபம் கொண்டு குறி செல்லும் அடிமை பெண்ணை திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு விலகி போகுமாறு இயேசு கிறிஸ்துவின் பேரால் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று தீய ஆவியிடம் சொன்னார். பவுல் சொன்ன அந்த நேரமே குறி சொல்லும் அடிமை பெண்ணிடமுள்ள தீய ஆவி அவளை விட்டு விலகி போயிற்று. அந்த தீ ஆவி அவளை விட்டு விலகி போனதுனால அதற்கு பிறகு அவளால் குறி சொல்ல முடியாம போயிற்று. இந்த குறி சொல்லும் பெண்ணை அடிமை பெண்ணை வைத்து வருமானத்தை பெற்று கொண்டிருந்த எஜமானர்களுக்கு தங்களுடைய வருமானங்கள் முற்றிலும் போய்விட்டது என நினைத்து பவுலையும் சீலாவையும் பிடித்து அதிகாரிகள் முன்னால நிறுத்தி, யூதர்களாகிய இவர்கள் நம்முடைய நகரில் கலகம் பண்ணுகிறாவ, ரோமராகிய நாம் அதை ஏற்றுக்கொள்ளவோ செயல்படுத்தவோ தகாத முறைகளை அறிவிக்கிறார்கள், சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். உடனே மக்கள் எல்லோரும் அவர்களுக்கு எதிராக எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்களுடைய மேலுடைகளை கிழித்து போடவும் அவர்களை தடியால் அடிக்கவும் ஆணையிட்டார்கள். அவர்களை அடியடியென அடித்த பிறகு சிறைச்சாலையிலே தள்ளி அவிய ரெண்டு பேரும் பத்திரமாக கருத்தா காவல் செய்யுமாறு சிறை காவலர் ஒருவருக்கு கட்டளையிட்டார்கள். அவர்களை உட்சிறையிலே தள்ளி அவருடைய கால்களை தொழுமரத்தில் பலமாக இறுக்கமாக கட்டி வைத்தார்கள். அடிப்பட்ட வேதனையோடு இருக்கின்ற பவுலும் சீலாவும் சோர்ந்து போகாமல், அடிப்பட்ட வேதனைகளையும் பொருள்படுத்தாமல் பவுலும் சீலாவும் நள்ளிரவில் நன்றியோடு புகழ்பாடி ஜெபித்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவருக்கு புகழ்பாடி நன்றியோடு புகழ்பாடி ஜெபி இறைவேண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காவ. அந்த இறைவேண்டல் பண்ணிக்கிட்டு இருந்ததை அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கைதிகளும் மற்ற கைதிகளும் கேட்டுக்கிட்டே கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்போது திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டு சிறைக்கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்து போகக்கூடிய அளவுக்கு அதிர்ந்தது. அடித்தளமே அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறந்தது. தானே கதவுகளெல்லாம் திறக்கப்பட்டது. எல்லோருடைய கையில் சங்கிலிகளும் எல்லோருடைய கட்டப்பட்ட சங்கிலிகளும் தானாகவே கலண்டு விழுந்தது. சிறை காவலன் விழித்தெழுந்து சிறைக்கூடத்தின் கதவுகள் திறந்திருப்பதை பார்க்கான். திடீர்னு முழிச்சு பார்க்க நேரம் இங்கே சிறை கைதிகள் தப்பி ஓடி இருப்பார்களோ, சிறை க சிறைக்கூடத்தின் கதவுகள் எல்லாம் திறந்திருக்கு, அப்போ இந்த சிறை கைதிகள் எல்லாம் தப்பி ஓடி இருப்பார்களோ என்ன நினைச்சு வாள உருவி தற்கொலை செய்ய முயன்றான். போது பவுல் பலத்த குரலில் அவரை கூப்பிட்டு, நீர் உமக்கு இப்படி செய்யாதீர், நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லாரு பவுல். சிறை காவலர் நடுக்கத்தோடு பவுலும் சீலாவும் இருவர்கிட்ட முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, பெரியோரே, நான் மீட்படைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்காரு. அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உன் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்று சொன்னார்கள். பின்பு அவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை அவருக்கும் அவர் வீட்டில் இருந்த எல்லோருக்கும் இறை அறிவித்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல அவருடைய இறை வார்த்தைகளை அறிவித்தார்கள். மேலும் அந்த ராத்திரி நேரத்திலே அவர் அவர்களை கூட்டிட்டு போய் அவருடைய காயங்களை கழுவினான். பின்பு அவனும் அவரை சேர்ந்தவர்களும் திருமுழுக்கு பெற்றார்கள். ஜெபம். எங்கள் அன்பின் பரலோகத்தந்தையே இறைவா, இந்நேரத்தில் உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஐயா. பவுலையும் சீலாவையும் அடியடி என்று அடித்து தொழுமரத்தில் அவர்கள் கால்களை இறுக கட்டி வைத்த போதிலும் வேதனைப்படாமல் மனம் சோர்வடையாமல் தளரா மனதுடன் ஆண்டவரே உமக்கு புகழ்பாடி இறைவனிடம் ஜெபித்தார்கள். சீராக் ஞானம் இரண்டு மூன்று முதல் நான்கு இறை வார்த்தையில் ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய், என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள், இழிவு வரும்போது பொறுமையாயிரு என்ற இறை வார்த்தைகளின்படி உம்மிடத்தில் நம்பிக்கையோடு ஜெபித்தார்கள். சிறைக்கூடத்தில் இருந்த அனைவருடைய சங்கிலிகளும் கழன்று விழுந்தது. சிறை கதவு திறக்கப்பட்டது.
அனைவரும் விடுவிக்கப்பட்டார். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டார். அதுபோல நாங்களும் எங்களுடைய பலவீனங்களிலும் போராட்டங்களிலும் தூய ஆவியானவரின் வல்லமையோடும் பலத்தோடும் உருக்கமாக ஜெபிக்க அருள் புரிய வேண்டுமென்று ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.